MGR TV நேயர்கள் அன்பு வணக்கம். நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திரு மணி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
பெரியார் குறித்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கூறிய கருத்து எல்லா கட்சி தலைவர்களும் கண்டனம் தெரிவிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட ஏற்புடையதல்லன்னு சொல்லிட்டாரு. விஜய் அவர்கள் வாயே திறக்கல. கொள்கை தலைவர் அப்படின்னு பெரியாரை தமிழக வெற்றி கழகத்திற்கு அறிவித்தார். அவர் இதுவரைக்கும் எதுவும் பேசல இந்த விவகாரம் தொடர்பாக. எப்படி பாக்குறீங்க?
ஆச்சரியமானது தான் இது. இதன் மூலம் அவர் என்ன சாதிக்க விரும்புகிறார் என்று புரியவில்லை. எல்லா விஷயத்துலையும் கருத்து சொல்லாமல் கூடிய வரைக்கும் மௌனம் காப்பது தான் விஜயோட அரசியலாக இருக்கிறது. பாலிட்டிக்ஸ் ஆஃப் நா நில்லுன்னுவாங்க, politics of zero, zero politics தான் அவருடைய பாலிட்டிக்ஸாக இருக்குது. நோ பாலிட்டிக்ஸ் is is பாலிட்டிக்ஸ்னுவாங்க. அரசியலற்ற தன்மையுடன் இருப்பது தான் அவருடைய அரசியலாக இருக்கிறது. முக்கியமான எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அவர் கருத்து சொல்வதை கூடிய வரையில் தவிர்க்கிறார். பெரியாரே தன்னுடைய வழிகாட்டின்னு அவர் விக்கிரவாண்டி மாநாட்டிலே சொன்னார். பெரிய கட் அவுட்லாம் வச்சார். இன்றைக்கி இப்படிப்பட்ட ஒரு கருத்து வந்திருக்கும் போது சரி அல்லது தப்புன்னு சொல்லி எது வாய்மூடிய மௌனமாக இருக்கும். எல்லா கட்சிகளும் ரியாக்ட் பண்ணிட்டாங்கல்ல. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி கூட வந்து தப்புன்னு சொல்லிட்டாங்க. அவங்க என்டிஏல இருக்காங்க. ஆனால் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது, இது ராங்குன்ட்டாங்க. ஏடிஎம்கே ரியாக்ட் பண்ணிடுச்சு. திமுக தோழமை நிலை வித்வான்கள், திமுகவோட நிலை வித்வான்கள்லாம் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு நம்ம பார்த்துட்டோம். ஏன் இவர் மட்டும் மௌனியாக இருக்கிறார்? என்ன காரணம்? இது என்ன மெசேஜை கீழே தொண்டர்கள்கிட்ட, அவருடைய ரசிகர்கள்கிட்ட, தவெக தொண்டர்கள்கிட்ட கொடுக்கும்? அது விஜயின் இந்த மௌனம் வந்து பொருள் பொதிந்ததுன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ரிஸ்க் எடுக்க விரும்பலான்னு எடுத்துக்கலாம். எப்படி பார்த்தாலும் இந்த இது ரொம்ப நாள் அவர் தப்பிச்சு போக முடியாது. இப்போ அவர்கிட்ட கேள்வி கேட்கணுன்னா ரிப்போர்ட்டர்ஸ் அவர் அணுகணும். ரிப்போர்ட்டர்ஸே போக முடியாது. அவர் ஒரு சிலோன்னு வாங்க, ஒரு பெரிய கூண்டுக்குள்ளே இருக்கார். புஸ்ஸி ஆனந்த் மட்டும்தான் ஏதோ அறிக்கை கொடுப்பார். ஒரு ப்ரெஸ் மீட் கூட இல்லாமல் ஒருத்தர் எப்படிங்க தலைவராக இருக்க முடியும்? நான் கேட்குறேன். மக்களோட நீ கலந்து பேசணும். மக்களோட ஒவ்வொரு மக்களோடையும் பேச முடியாது. மீடியா கிட்ட பேசுறதுன்றது மக்கள்கிட்ட பேசுறது. ஏன் மீடியா கிட்ட பேசணும்னா, மீடியா கிட்ட பேசுறதுன்றது it is not an end in itself. அதோட முடிஞ்சு போகிறதுன்னு அர்த்தம் கிடையாது. ஆ மீடியா கிட்ட நான் ஏன் பேசணும், மீடியா என்ன பெரிய இதுவா டேஷ் ஆன்வாங்க முட்டாள்கள். மீடியா வந்து மக்களுக்கும் தலைவர்களுக்கும் இடையிலான உறவு பாலம் மீடியா தான். மீடியா மூலமாக தான் நீ பேசுகிற. எவ்வளோ தூரம் மீடியா வந்து டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் ஆனாலும் ஒவ்வொரு முறையும் மக்கள் மக்களிடம் எப்படி போய் சேர்றாங்க? தலைவர்கள்லாம் மீடியா மூலமாக தான் போய் சேர்றாங்க. இல்லை அறிக்கை கொடுத்தா கூட மீடியா தான் அதை எடுத்துகிட்டு போகுது. ஒவ்வொருத்தவங்க வீட்டுக்குமா போய் இந்த தலைவர்கள் இமெயில் பண்ணுறாங்க. அப்போ மீடியாவே நான் சந்திக்க மாட்டேன்னு ஒரு தலைவர் சொல்லும்போது அவருக்கு நிறைய பலவீனங்கள் இருக்கிறது என்று தெரிகிறது. சீமான் விஷயத்தில் விஜயோடைய மௌனம் என்பது ஆழமாக பார்க்கப்படுகிறது. இது என்ன அர்த்தம்? இதுக்கு உனக்கு பெரிய கட் அவுட்லாம் வச்சிங்க, இப்படி ஒரு கருத்து வந்திருக்குது, அப்பட்டமான அவதூறு கருத்து, எந்த ஆதாரமும் கிடையாது. அவர் பாட்டு அள்ளி தெளிக்கிறார் சீமானு.
நீங்கள் மௌனமாக இருந்தீங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
ம்.
ஆகவே விஜயின் மௌனம் என்னை பொறுத்தவரையில் தவறானது. அவர் நிறைய பிரச்சனைகளை வாய் மூடி மௌனமாக இருக்கிறத பார்க்கும்போது நம்ம கருத்து சொல்லாமல் தப்பிச்சிடலாம்னு நினைக்கிறார். இல்லை, நீங்கள் பொது வாழ்க்கைக்கு வந்த பிறகு எதுலேருந்தும் தப்ப முடியாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. எத்தனை நாளைக்கு நீங்கள் வாய் மூடி மௌனியாக இருப்பீங்க? இந்த மௌனமே ஒரு விதத்தில் ஒரு அராஜகமான மௌனம். ஒரு சினிமா நடிகனா அது கருத்து சொல்லாமல் போனால் அவர் யாரும் நம்ம கேட்க மாட்டோம். சினிமாக்காரர்களுக்கும் அரசியலுக்கும் ஒரு சம்மந்தமும் கிடையாது. எல்லா பிரச்சனையும் பற்றியும் சினிமாக்காரங்கிட்ட கருத்து கேட்குறதே அயோக்கியத்தனமானது. சினிமாக்காரன் அவன் வேலையை பார்க்கட்டும், நம்ம நம்ம வேலையை பார்க்கணும், நம்ம இருக்கணும். ஆனால் அதை மீறி சினிமாக்காரங்கிட்ட போய் க கேட்டு பேட்டி எடுத்து போடுவானுங்க, மூக்கடுப்பு மூக்கரு போடுவானுங்க மீடியா பர்சன்ஸ். அதில் சினிமா இப்போ வெறும் விஜய் சினிமாக்காரராக இருந்தாலும் அவர் இது குறித்து கருத்து என்ன நான் கேட்க மாட்டேன், சத்தியமாக கேட்க மாட்டேன். அவர் யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. உலகத்தில் எவ்வளோ பேர் எவ்வளோ பேசுவான். பலர் பலவிதமாக முட்டாள்தனமான கருத்துக்களை, அராஜகமான கருத்துக்களை அள்ளி தெளித்து கொண்டு தான் இருப்பார்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும். அது எல்லாத்துக்குமே ஒரு சினிமாக்காரன் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் நீங்கள் ஒரு கட்சி ஆரம்பித்த பிறகு பெரியாரை வந்து உன்னுடைய வழிகாட்டின்னு சொல்லி நீ வந்து முதல் மாநாட்டிலே கட் அவுட்லாம் வச்ச பிறகு இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு கருத்து வருதுன்னா வாய்மூடி மௌனியாக இருப்பது, முதல்ல இந்த மௌனத்துக்கு என்ன அர்த்தம்? மௌனத்துக்கு பல அர்த்தங்கள் உண்டுன்னுவாங்க. ஆனால் சில நேரத்தில் மௌனம் என்பது வந்து அயோக்கியத்தனமானது. கள்ள மௌனம், இது வெறும் மௌனம் இல்லை.
ம்.
என்ன கணக்கை போடுகிறார் விஜய் என்று புரியவில்லை.
சீமானுடன் ஒருவேளை ஒரு காலத்துல கூட்டணி வைக்கலாம் அப்படின்ற கணக்கா இருக்கலாமா?
அது ஒருபோதும் வராது. நான் சொல்கிறேன், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். Mark my words. Seeman Vijay ஆயிரம் எதிர்ப்பு இருக்கட்டுங்க, மார்க் my words, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
திமுக எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு அப்படின்ற காரணம்.
சீமான் விஜய் கூட்டணி சத்தியமாக இருபத்தாறில் வராது,
தேர்தல் நேர சமரசம்.
சத்தியமாக வராது. விஜய்க்கும் சீமானுக்கும் பெரிய சமரசம்லாம் ஒன்றும் வராது. வாக்கு வங்கியே வேற. இந்த பெரிய ஆளு தமிழ் தேசியம் இதெல்லாம் தெரியாதவன் தான் விஜய் கிட்ட இருக்கான். அவர்கள் ரசிகர்கள், அவர்கள் அரசியல் பயப்படுத்தப்படவில்லை. விஜயோடைய ஆதரவாளர்கள் தவெகவினர் ரசிகர்கள், அவர்கள் அரசியல் மயப்படுத்தப்படவில்லை இன்னமும். ஆனால் சீமானுடைய கட்சியில் இருப்பவர்கள் அவர்கள் உண்மையிலேயே பெரும்பாலானவர்கள், நான் சொல்லுகிறேன், தொண்டர்கள், அவங்க அரசியல் மயப்படுத்தப்பட்ட பொலிட்டிக்கல் ஒர்க்கர்ஸ், அவங்க அரசியல் ஊழியர்கள் அவர்கள். சீமான்கிட்ட ஒரு சாலிடான ஒரு க்ரௌடு இருக்குது, தெளிவு மிக்க ஒரு க்ரௌடு இருக்குது. விஜய் கிட்ட அது கிடையாது. அதனால் இது வந்து இவங்க அவங்களோட சேருவாங்கன்னா என்னை பொறுத்தவரையில் ஒரு உரையில் ரெண்டு கத்தி இருக்க முடியாது.
ம்.
விஜய் அதிமுகவோடு போகலாம், இல்லை தனியாக போகலாம், ஆனால் சீமானோட போக மாட்டார் என்று நான் நம்புகிறேன்.
இல்ல, அவங்க கிட்ட இருக்க க்ரௌடு தெளிவு மிக்கவர்கள்னா விஜய் கிட்ட இருக்கிறது.
விஜய் கிட்ட இருக்க தான் தான் ரசிகர் மன்றம்னு சொல்லிட்டேன்ல, இன்னும் அவர்கள் அரசியல் மயப்படுத்தப்படவில்லை. சீமானிடம் இருப்பது ஒரு அரசியல் மயப்படுத்தப்பட்ட சித்தாந்த தெளிவுமிக்க தொண்டர்கள். எட்டு பர்சன்ட் ஓட்டு இருக்கிற எல்லாரையும் நான் சொல்லலை, அவருடைய கோர் ஓட் பேங்க் இருக்குல்ல, அவங்க அவர் கட்சி உறுப்பினர்கள் எல்லாருமே, கட்சி நிர்வாகிகள் உறுப்பினர்கள் எல்லாருமே சித்தாந்த தெளிவு மிக்கவங்க தான்.
ம்.
அவங்களுக்கு ஒரு தமிழ் தேசியம்னு ஒரு பார்வை இருக்குது.
ம்.
அது சரியோ தப்போ, அந்த மாதிரி எந்த தெளிவான சிந்தனையும் விஜய் ரசிகர்களுக்கு தாவேக்காவினர் கிடையாது.
ம்.
விஜய் ரசிகர்கள் சினிமா ரசிகர்கள், அவருடைய எண்ணமும் அரசியல் மயப்படுத்தப்படவில்லை. இதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சீமான் விஜய் சேருவா சத்தியமாக சேர மாட்டார்கள், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
ம். விஜய் மேல வைக்கப்படுகிற இன்னொரு விமர்சனம் பாஜகவை வலிமையாக எதிர்க்க மாட்றாரு. அது உண்மையா?
அவருடைய நடவடிக்கைகளை பார்த்தால் அப்படித்தான் தெரிகிறது. ஒரு வார்த்தை சொன்னார், பாசிசமா பாயாசமானு. மணிப்பூருக்கு ஏன் மோடி போறனார், சும்மா அப்படி பெயரளவு தொட்டுட்டு போனார். இன்றைக்கி நாட்டில் நடக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் தெருவில் இறங்கி எந்த போராட்டத்தை இது வரைக்கும் அவர் நடத்தியிருக்காரு? ஒரு உண்ணாவிரதம், ஒரு சாலை மறியல், காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் உண்ணாவிரதம், ஒரு சாலை மறியல் போராட்டம், ரயில் மறியல் போராட்டம், இல்லை நீதிமன்றங்களுக்கு வழக்குகளை எடுத்துகிட்டு போவது, அதுவும் ஒரு அரசியல். இப்போ முல்லை பெரியார் இஷ்யூலாம் வைக்க கொண்டு போனார்ல, ஸ்டெர்லைட் இஷ்யூ வைக்க கொண்டு போனார்ல. அரசியல் கட்சிகள் தாங்கள் நம்பும் தத்துவங்களுக்காக போராடும் பொழுது தெருவில் இறங்கி மக்கள் பிரச்சனைகளுக்காக போராட வேண்டும், நீதிமன்றங்களின் கதவுகளையும் தட்ட வேண்டும். இது எதையா செஞ்சிருக்காரு அவர்? இது வரைக்கும் ஒரு வருஷம் ஆக போகுது. இப்போ புதிய இந்த துணைவேந்தர் நியமனம் யூஜிசி கைட்லைன்ஸ் வந்து இல்லை, விஜய் ஏதாவது வாய் திறந்தாரா? ஏதாவது கருத்து தெரிவிச்சிருக்காரா?
ம். நீட்டை ஒழிக்கலன்னு சத்தம் போடுறோம்.
நீட்டு ஒன்று மட்டுமே பிடிச்சுன்னு தொங்காதீங்கங்க. நீட்டு ஒன்று சர்வர், அதுலேயும் மாநில அரசு தான் திட்டுறாரு.
அது மாநில அரசு தான் வறுமையா வன்மையா இது பண்றாரு.
அதாவது ஒன் அஜெண்டா பார்ட்டி. வைகோக்கு இலங்கை பிரச்சனை, இப்போ இருக்க கட்சிங்களுக்கு நீட்டு. நீட்டு ஒரு பிரச்சனை தான் வாழ்க்கையில், நீட்டு ஒரே பிரச்சனை கிடையாது. அது எப்படி ஒரு பிரச்சனை மத்திய மட்டும் ஒரு கட்சி, அரசியல் கட்சி இயங்க முடியும்? உன் கருத்து என்ன? பல பிரச்சனைகள் உனக்கு கருத்தே கிடையாது. வாய்மூடி மௌனி எப்படி இருக்க முடியும்? பெரியார் இஷ்யூவில் எல்லாரும் கருத்து சொல்லிட்டாங்க. ஒரு முக்கியமான இஷ்யூவை பெரியார் விஷயத்தில் சீமான் கிளப்பியிருக்காரு. அது சரி தப்புன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். என்னை பொறுத்தவரை சீமான் பேசியது தவறு.
ம்.
பெரியார் அந்த மாதிரி எங்கேயுமே சொல்லலை. சீமான் ஒரு உள்நோக்கத்துடன் பெரியார் எதிர்க்க ஆரம்பித்திருக்கிறார். அது தவறுன்னு நான் சொல்ல மாட்டேன். அது அவருடைய அரசியலாக விரிவடையும் பட்சத்தில் நம்ம அப்பொழுது அதை எதிர்கொள்வோம்.
ம். ம்.
ஆனால் இன்னைக்கு இவ்வளோ பெரிய சிக்கல் வந்திருக்கும் போது ஏன் வாய்மூடி மௌனியாக இருக்காரு? இத்தனை உன் வழிகாட்டி நீ தானே சொன்ன.
ம்.
இதை பாருங்க, கான்ட்ரவர்சி எதுலேயும் சிக்காமல், ம கவர்மெண்ட் ம முகம் கோணாமல், யாருடைய முகமும் கோணாமல், யாருடைய மனசும் வேதனை அடையாமல், யார் முகமும் சுளிக்காமல், அடியே பதுசாக மேலே போய் எலெக்ஷனில் ஜெயிச்சு சிஎம் ஆயிடலான்னு ஒரு கனவு காண்றார். வாய்ப்பே கிடையாது ராஜா, வாய்ப்பே கிடையாது.
ம்.
உன் எதிரி யார் நண்பன் யாருன்னு தெளிவுபடுத்தணும். அக்னி நதியில் மயிர்பாலம் கட்டி நடக்கிறது தான் அரசியல். உழுந்தினா கீழே காலி, அதான் அரசியல். அப்படி தான் இது வரைக்கும் ஜெயிச்ச தலைவர்கள் எல்லாருமே இருந்திருக்காங்க. நீ ஜெயிக்கிறியா தோக்கிறியான்றது ரெண்டாவது, போராடினியா இல்லையான்றதான் வாழ்க்கை. பல பிரச்சனைகளுக்கு கருத்து சொல்லாமல் நழுவி கொண்டிருக்கக்கூடிய விஜய் இந்த போக்கை தொடர முடியாது. கருத்து சொல்லி ஆகணும். நீ என்ன சொல்ற, நீங்கள் என்ன சொல்றீங்க, நான் அப்படியே எலெக்ஷன் டைமில் வந்து ஜெயிச்சு சிஎம் ஆடி ஸ்ட்ரைட்டாக வந்து உட்காந்துருவேன்றீங்க. அது எப்படி உட்காருவேன்? இந்த பிரச்சனை இல்லை, உன் ஒப்பீனியன் அது சொல்லு.
ம்.
இருபத்தி நாலு மணி நேரம் வேலைங்க அது அரசியல்ன்றது. ஏதோ எலெக்ஷன் டைமில் மூணு மணி நேரம் மூணு மா மூணு மாதம் வந்து ஒர்க் பண்ணிட்டு போகிற வேலை கிடையாது. இந்த புரிதல் இல்லாமல் தான் ரஜினி என்ன சொன்னார், வட்ட செயலாளர் துணை செயலாளர் பதவியெல்லாம் கலைச்சிடுங்க, எலெக்ஷன் டைமில் மட்டும் வந்தால் போதனார். எந்த அளவு ரஜினி அறிவு கொழுந்துன்றதுக்கு அது ஒரு உதாரணம். அரசியல் என்பது நிலையானது அல்ல, காலந்தோறும் மாறக்கூடியது, நிமிடந்தோறும் மாறக்கூடியது. அரசியல் என்பது மக்களின் வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய ஒவ்வொன்றும் அரசியல் தான். அதனால் இதை அரசியல் படுத்தாத அதை அரசியல் படுத்தாதுன்றது அபத்தமானது. இவ்வளோ மக்கள் பிரச்சனைகள் இருக்கும்போது பலதை பற்றி வாயை திறக்காத விஜய் இன்றைக்கி நீட்டை பற்றி மட்டும் குரல். நீட்டு ஒரு பிரச்சனைங்க, நீட்டு மட்டுமே தமிழ்நாட்டோட பிரச்சனை கிடையாது. எவ்வளோ பேர் மெடிக்கல் காலேஜில் சேரணும்னு ஆசைப்பட்றான், மக்கள் தொகை எவ்வளவு, எல்லாருக்கும் கிடைக்குமா? எந்த சிஸ்டம் வச்சாலும் கிடைக்காது. ஆகவே நீட்டு நீட்டுன்றது போகாத ஊருக்கு வழி வழி பண்ணக்கூடியது. காங்கிரஸ் கவர்மெண்ட் டெல்லியில் வந்திருந்தா வேணால் நீட்டு வந்து வந்திருக்கும். இப்போ அது வாய்ப்பே இல்லை. ஏன்னா நாலரை வருஷம் மோடி கவர்மெண்ட் தான். அவன் சத்தியமாக நீட்டை எடுக்க மாட்டான். அதை விட முக்கியம் சுப்ரீம் கோர்ட் அலோவ் பண்ணாது. சுப்ரீம் கோர்ட் நீட்டில் காட்டக்கூடிய அதீதமான ஆர்வத்தை நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால் நீட்டுக்கு இப்போதைக்கு விமர்சனம் இல்லைன்றது தெரியும்.
ம்.
இந்த எந்த புரிதலுமே இல்லாமல் திமுகவை மட்டும் இவர் விமர்சனம் பண்ணுறதுன்றது விஜய் அபத்தமானது.
எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு வந்த நடிகர்கள் யாரும் அந்த அரசியல் வாழ்க்கையின் அந்த பெரிய அளவுக்கு உச்சத்தை தொட முடியவில்லை. அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையெல்லாம் பார்க்கிறப்ப எந்த வகையிலாவது விஜய் மாறுபட்ட ஒரு பாதையில் இருக்கிறாரா, இல்ல அதே சேம் பேட்டர்ன்ல தான் இருக்காரா?
இது நல்ல கேள்வி. நான் பார்த்த வரையில் முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், எம்ஜிஆர் சினிமாக்காரர் என்பதால் வெற்றி பெறவில்லை. அவர் ஏற்கனவே அரசியலில் இருந்தார், அதனால தான் சினிமா உதவுச்சு.
அரசியலில் இருந்தார்.
சினிமாக்காரராக எம்ஜிஆர் வெற்றி பெறவில்லை, அரசியல்வாதியாக இருந்து சினிமாவை அரசியலுக்கு பயன்படுத்தி திமுக ஆட்சியை பிடிப்பதற்கும் அண்ணா முதலமைச்சர் ஆவதற்கும் எம்ஜிஆர் தான் பெரிய அளவில் காரணம். எம்ஜிஆர்ன்ற கேரக்டர் இல்லாமல் இருந்திருந்தால் அண்ணாதுரை சிஎம்மாவே ஆயிருக்க முடியாது. இது என்னுடைய கருத்து. அதுக்கு பிறகு எவனுமே ஏன் ஆக முடியலன்னா அரசியல் இல்லாமல் வெறும் நடிப்புன்ற அந்த திறமையை, நடிப்புலக அனுபவத்தை வைத்துக்கொண்டு சினிமா செரிஷ்மான்வாங்க, அதை வச்சுக்கிட்டு அதை ஒன்றை மட்டுமே முதலீடாக வச்சுக்கிட்டு வந்தவர்களுக்கு அரசியல் இல்லாத காரணத்தால் அவர்கள் தோற்றார்கள். சிவாஜியாக இருக்கலாம், கமலா இருக்கலாம், பாக்யராஜா இருக்கலாம், விஜயகாந்தா இருக்கலாம், டி ராஜேந்திரா இருக்கலாம், யாருமே.
டி ராஜேந்தர்.
விஜயும் அந்த கேட்டகரி தான். இன்றைக்கி அவர் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தலாம். திமுக மேலே மக்களுக்கு ஒரு கடுமையான அதிருப்தி இருக்குது. விஜய் வந்து, ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நான் உறுதியாக சொல்லுவேன், உங்கள் கேள்விக்கு முதல் கேள்விக்கு பதில் சொல்கிறேன். எம்ஜிஆருக்கு பிறகு யாருமே ஜெயிக்க முடியல, ஜெயிக்க முடியாதுன்றது என்னுடைய கருத்து.
ம்.
இன்க்ளூடிங் விஜய் கூட அவர் தனியாக நின்னா ஜெயிக்க முடியாது, கூட்டணி வச்சா மட்டும்தான் ஜெயிக்கலாம். விஜயகாந்த் ஆண்டவனோட தான் கூட்டணின்னு சொல்லிட்டு திமுக அண்ணா திமுக ரெண்டு பேரும் அயோக்கியர்கள் வந்தவர். கடைசியில் சந்தித்த மூணாவது தேர்தலில் ஜெயலலிதாவோட போனதால தான் இருபத்தொம்போது சீட்டு ஜெயிச்சார் ஏடிஎம்கேவோட. அதே போல் விஜய் வந்து ஏதாவது ஒரு திராவிட கட்சியுடன் சேர்ந்தால் அவர் பிக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் ஒரு தனி
இல்ல அப்போ அப்போ அந்த சூழ்நிலையில நீங்க பாத்தீங்கன்னா வலிமையான ரெண்டு தலைவர்கள் இருந்தாங்க. இப்போ அந்த மாதிரி சுச்சுவேஷன் ஒரு எதிர்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இப்பயுமே நீங்கள்
விஜய் விஜய்க்கு வலிமையா போட்டு போடுற மாதிரி ஒரு களம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை நீங்கள் வந்து இந்த தனி மனிதர்களை ரொம்ப பெரிய அளவில் தூக்கி வச்சுட்டு பேசாதீங்க. இன்றைக்கி திமுக கவர்மெண்ட்டுக்கு ஆல்டர்னேட்டிவே இல்லைன்றதே ஒரு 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 பி ஒரு பித்தலாட்டம். வெற்றிடத்தை காற்று நிரப்பும். பார்ல பாலிடிக்ஸில் வெற்றிடம்னே ஒன்று கிடையாது.
திமுக வேணான்னு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்கன்னா, திமுக அரசின் மீதான வன்மம் தலைவிரித்து ஆடுது, திமுக மீதான வெறுப்பு மக்களுக்கு உச்சத்தில் இருக்குன்னா ஆல்டர்னேட்டிவ் பற்றி கவலை இல்லை. யாருக்கு போட்டால் திமுக தோக்கடிக்க முடியுமோ அவங்களுக்கு அழகாக போட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க.
இல்ல அந்த ஒரு நபராக விஜய் மாற வாய்ப்பு இல்லையான்னு கேட்கிறேன்.
சத்தியமாக இல்லை. ஏன்னா அந்த முப்பது பர்சன்ட் ஓட்டை அவர் எப்படி எடுப்பார்? ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் ஆட்சி அமைப்பதற்கு மினிமம் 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 முப்பது சதவீத வாக்குகளை தாண்ட வேண்டும். இன்றைக்கி அவர்கிட்ட இருக்கிறது எவ்வளோ? பத்து பர்சன்ட் என்னமோ அதிகபட்சம் இருக்குன்றாங்க. அது அதிகபட்சம் பன்னெண்டு பதினாலு பர்சன்ட் ஆகலாம், அதை தாண்டிலாம் போகாது. விஜய் அண்ணா திமுகவுடன் கூட்டணி வைத்தால் போட்டி போட்டி வலுவானதாக இருக்கும், மறுக்கவில்லை. விஜயகாந்த் ஜெயலலிதாவோட வச்சு ஜெய திமுகவை ஓட ஓட விரட்டினா மதி. விஜய் அண்ணா திமுகவோடு கூட்டணி வைத்தால் திமுகவை தோற்கடிக்கலாம், கண்டிப்பாக தோற்கடிக்கலாம். ஆனால் அவர் தனித்து நான் வருவேன், தனி போட்டி அப்படின்னாருன்னா ரொம்ப ஈஸியாக அவரை எல்லாரும் ஹேண்டில் பண்ணுவாங்க.
அது விஜய்க்கு நல்லதா ஃபர்ஸ்ட்?
நல்லது கெட்டதை பற்றி நான் ஏன் பேசணும்?
இல்ல அரசியல்
விஜயோட அரசியல் என்னன்றது நமக்கு தெரியலையே.
இல்ல விஜயினுடைய அரசியலுக்கு ஒரு அஜெண்டா இருக்கு. அவர் சிஎம்மா வரணும், அவருடைய கட்சி ஆட்சிக்கு வரணும், அவர் ஆட்சியில் பங்கு, அவருடைய அஜெண்டா படி விஜய்க்கு அது நல்லதா, அவருக்கு நல்லதா இருந்தா தானே அவர் வருவாரு.
அது முதல் தேர்தலே நான் வந்து தனியாக நிற்பன்றது வந்து அபத்தமானது. உலகில் எல்லா கட்சிகளுமே கூட்டணியோடு தான் நின்று இருக்காங்க. நம்ம ஏற்கனவே பல முறை பேசியிருக்கோம் இதே அரங்கு. நானும் வேறு ப வேறு பல அரங்குகளை சொல்லியிருக்கிறேன், தொடர்ந்து சொல்லியும் வருகிறேன். காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா கட்சிகளுமே கூட்டணி வச்சு தான் ஜெயிச்சது. மோடியிலேருந்து ராகுல் காந்திலேருந்து எல்லாருமே.
இல்ல அதுல விஜய் கட்சி காணாம போகும்ல அதுக்கு பிறகு கூட்டணி வச்சுட்டா.
சொல்கிறேன் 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 கூட்டணி இல்லாமல் யாராலும் ஆட்சியை பிடிக்க முடியாது. மோடி ஆகட்டும், ராகுல் காந்தியாக இருக்கட்டும், சந்திரபாபு நாயுடுவாக இருக்கட்டும், மம்தா பானர்ஜியாக இருக்கட்டும், கருணாநிதியாக இருக்கட்டும், ஜெயலலிதா இருக்கட்டும், எடப்பாடியாக இருக்கட்டும், ஸ்டாலினாக இருக்கட்டும், கூட்டணி இல்லாமல் எஸ் எல்லாரும்.
ஜெயலலிதா அவர்கள் பிடிச்சாங்களே
அது அப்போ கூட சின்ன கட்சிகளை வச்சுருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் அவங்க நினைக்கிற மாதிரி இல்லை, குட்டி கட்சிகள்.
மூணு சீட்டு சார், மூணு தான்.
What ever it is, கூட்டணி இல்லாமல் ஜெயிக்க முடியாது. இன்னொன்று, எல்லாரும் ஜெயலலிதா ஆகிட முடியாது. திமுக தனியாக நின்று ஆட்சி இது வரைக்கும் பிடிச்சதே இல்லை. ரெட்டை இலைன்னு ஒன்று வந்த பிறகு ரெண்டு தொண்ணூறு எண்பத்தொம்போதில் கலைஞர் ஜெயிச்சது கூட வந்து அதிமுக ரெண்டாக செதறினதால ஜெயிச்சார். அதே ஒரே மாதத்தில் அவங்க கூட்டணி அதிமுக ஒன்றுபட்ட அதிமுக வந்தோன்னா மருங்காபுரி கிழக்கு மதுரையில் ஸ்வீப் பண்ணிட்டு வந்தாங்க. ஏடிஎம்கே ரெண்டு சீட்டு ஜெயிச்சு ஒரே மாதத்தில் ரெண்டு சீட்டு ஜெயிச்சாங்க. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, கூட்டணி இல்லாமல் யாராலும் ஜெயிக்க முடியாது, முடியாது, முடியாது. அப்படியே கத்தினே கிடக்கலாம். அடுத்த ஒரு ரெண்டு தேர்தலுக்கு மேலே நிற்காது, தொண்டர்கள் கரைஞ்சு போயிடுவாங்க. விஜய் புத்திசாலித்தனமாக கூட்டணியை விரும்பினால் அவருக்கு வெற்றி வாய்ப்பு என்பது இந்த தேர்தல் இல்லாட்டியும் அடுத்த தேர்தலில் இருக்கும். துணை முதலமைச்சர் ஆகிறார் என்றால் விஜய் இந்த தேர்தல் அடுத்த தேர்தலில் முதலமைச்சர் ஆகலாம், வாய்ப்பு இருக்குது. நான் சொல்கிறது சர்வைவலுக்கு உதவும். அவரோட கட்சியோட ஃப்ளோட்டிங் இருக்கு இல்லையா, அதுக்கு உதவணும்னா அவர் கையில் ஒரு பத்து எம்எல்ஏ இருக்கணும்.
பத்து எம்எல்ஏ இல்லாமல் நீ போய் வந்து என்ன தத்துவம் பேசினாலும் மக்கள் மத்தியில் எடுபடாது. இதை புரிந்து கொள்ளுங்கள்.
ம்.
பட் பத்து எம்எல்ஏன்றது காம்ப்ரமைஸ்னா எஸ் காம்ப்ரமைஸ், அதான் அரசியல். காம்ப்ரமைஸ் இல்லாமல் யார் அரசியல் பண்ணுறா? நான் அதை தான் உங்களுக்கு கேட்குறேன். கூட்டணி இல்லாமல் யாருமே இல்லை வெற்றி பெற்றவர்கள்.
இல்ல, மீண்டும் தனித்துவத்தோட நிக்க முடியுமா அதுக்கு பிறகு?
மோடியோ இதை தாங்க நான் கேட்குறேன். எல்லாரும் தான் நிற்கிறான். அப்போ மோடி இரநூத்தி முப்பத்தி இருபத்தி நாலு கட்சியை வச்சுட்டு நின்னார். இந்த ஒரு முப்பத்தெட்டு கட்சியை வச்சு நின்னார். இன்னமும் பிஜேபி கவர்மெண்ட் தான் ஜெயிச்சுது. இன்னும் நாற்பது சீட்டு முப்பது சீட்டு குறை, முப்பத்தி ரெண்டு சீட்டு. பட் பிரதம மந்திரி மோடி தானே.
அப்ப வந்து மேஜர் பெரிய பார்ட்டி வந்து பிஜேபி, இங்க பெரிய பார்ட்டி ஏடிஎம்கே இல்ல.
கூட்டணி இல்லாமல் நீ எதுவுமே செய்ய முடியாது. நான் திரும்ப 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 சொல்கிறேன். கமல் பண்ண தப்ப, சிவாஜி பண்ண தப்ப, விஜயகாந்த் பண்ண தப்ப இவரும் பண்ணுவார். ஆனால் காணாமல் போவார். அவர் ஏதாவது ஒரு கட்சியுடன் கூட்டணி வைத்து இப்படி வச்சுக்கோங்களேன், அவர் ஏடிஎம்கேட அலைன்ஸ்க்கு போகிறாரு. அவர்கிட்ட ஒரு முப்பது எம்எல்ஏ இருக்கான். முப்பது கூட வேணாம் பாஸ், ஒரு இருபது எம்எல்ஏ அவர்கிட்ட இருக்கான்னா கூட அவரை அசைச்சு பார்க்குறது ஈஸி கிடையாது. நீ கையில் எம்எல்ஏ இல்லாமல் போய் நின்னனா ரெண்டு எலெக்ஷன் தியாகம் பண்ணோம், அதுக்குள்ளே ஓடிடும்.
இல்ல, நான் இப்படி கேக்குறேனே, திமுக கூட கூட்டணி கட்சிகள்லாம் இருக்கு. எந்த கட்சிகளாவது திமுகவை தவிர வளர முடிந்ததா?
இது நல்ல கேள்வி. சரி, நீ தனியாக வந்து என்னத்தை கிழிக்க போகிற, வளர்ந்து கிழிக்க போகிற? உங்கள்கிட்ட எம்எல்ஏவே இல்லைன்னா உனக்கு என்ன வளர்ச்சி? எட்டு பர்சன்ட் ஓட்டுன்னு சீமானுக்கு இன்றைக்கி ரெக்கக்னிஷன்லாம் ஓகே. இருபத்தாறில் அவர் தனியாக நின்று ஜீரோ ஆனார்னா அந்த இரு இந்த எட்டு பர்சன்ட் நாலு பர்சன்ட் ஆகி ரெண்டு பர்சன்ட் ஆகிடும். எம்ஜி திமுக கூட இருக்க கூட்டணி கட்சிகள்லாம் வந்து வளர அனு வளர அனுமதிக்க மாட்டாங்க. ஆலமரத்துக்கு எதுவும் வளராது. ஆனால் அவங்களுக்கு ஒரு பத்து எம்எல்ஏவாவது இருக்கான்ல, அவங்களால களத்தில் நிற்க முடியும். ஒரு ரெண்டு எம்பி இருக்கான், ஒரு ரெக்கக்னிஷன் இருக்குது. நாளைக்கு திமுக பலவீனப்படும் போது இவர்கள் பலமாவார்கள். அப்படி தான் பார்க்கணும். திமுக நாளைக்கு பல கண்டிப்பாக பலவீனப்படும். ஏன்னா வந்து வெற்றியும் தோல்வியும் என்பது ரங்கராட்டனம். மேலே இருக்கும் கீழே வரதும், கீழே இருக்கும் மேலே போகிறதும். இன்றைக்கி திமுகவுக்கு கிரகம் சரியாக இருக்குது, கிரகம் சரியாக இருக்குது. அதனால் எல்லாம் வந்து தொட்டதெல்லாம் தொடங்குது. ஒரு சைக்கிள் தானே இது. இது ஏடிஎம்கேக்கு இருந்தது
இல்ல இல்ல, திமுக பலவீனப்படுதுன்னா அது கூட்டணி பலவீனப்பட்ட மாதிரி. அது எப்படி கூட்டணியில தனியா எப்படி திமுக மட்டும் பலவீனப்படும்?
இல்லைங்க. நான் சொல்ல வர்றது வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவது கூட்டணி இல்லைன்னா திமுக இல்லை, திமுக இல்லைன்னா கூட்டணி இல்லை.
ம்.
எது ஒன்றுமே ஒரு சைக்கிள் தாங்க. இன்றைக்கி திமுக பலமாக இருக்குது. இன்றைக்கி அவங்களுக்கு வந்து தொடர்ந்து மூணு வெற்றி, இருபத்தி ரெண்டு எம்எல்ஏ இருக்காங்க. எதிர்கட்சி பலவீனமாக இருக்குது. அதனால் இருபத்தாறுலேயும் ஜெயிச்சிருவோம், ஆப்கி பார் டூ ஹண்ட்ரட் ப்ளஸ்லாம் பேசுகிறாங்க. ஆக்சுவலாக அவங்களோட உண்மையான பலன்றது என்ன? நாளைக்கு இருபத்தாறில் தோத்தாங்கன்னா என்ன கதை? தோக்க மாட்டாங்கன்னு எதை வச்சு சொல்லுவேன்? கூட்டணி தானே திமுக வாழ வைக்குது. இந்த கூட்டணி கட்சிக்கு தானே அவங்க நன்றி சொல்லணும். அப்படி கூட்டணி இல்லாமல் நீ எப்படி ஜெயிப்ப? நான் விஜய் கேட்கறது தான், கூட்டணி இல்லாமல் நீ எப்படி ஜெயிப்ப? பாலிடிக்ஸ்ன்றதே காம்ப்ரமைஸ். நீ வாக்கு வங்கி அரசியலுக்கு வந்தீங்கன்னா கூட்டணி இருக்கணும். இல்லை திராவிடர் கழகம் மாதிரி அரசியலை புறக்கணிச்சுட்டு சமுதாய இயக்கமாக இருந்துட்டு போயிட்டுனா யாருமே கேட்க மாட்டாங்க. பல பிரச்சனை இல்லை, விஜய்க்கு ஸ்டாண்டே கிடையாதுங்க. பல இஷ்யூஸில் அவருக்கு ஸ்டாண்டே கிடையாது, உங்களுக்கு தெரியும்.
இப்பதானே சார் வந்திருக்காரு, ஒரு வருஷம் கூட ஆகல.
ஏன் முதல்ல இருந்தே தான் உனக்கு நீ வந்து இது என்ன இப்போ எம்பிபிஎஸ் முடிச்சாதான் நீ வந்து மருத்துவர் ஆக முடியும் அந்த மாதிரி கதையா? நீ டே ஒன்னுலேருந்து நீ பாலிட்டிஷியன்.
அரசியலில் காலை வச்ச முதல் நாள்லேருந்து நீ அர அரசியல்வாதி தான், உன் கட்சி அரசியல் கட்சி தான். நீ மக்களை பாதிக்கக்கூடிய பிரச்சனைகளில் கருத்தே சொல்லாமல், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க மார்ஷல், பல பிரச்சனைகளில் கருத்து சொல்லாமல் ஒரு நழுவி ஓடுறாருல்ல, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது ரொம்ப நாள் இந்த பருப்பு வேகாது, இந்த லக்ஸுரி ரொம்ப நாள் கிடைக்காது. இழுத்துட்டு வந்து தெருவில் நிற்க வச்சு கேள்வி கேட்பான், பதில் சொல்லி ஆகணும். நீ
இல்ல, நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா என்னதான் வாய்ப்பு விஜய்க்கு ஆட்சிக்கு வர்றதுக்கு?
விஜய்க்கு ஆட்சி வரதை பற்றி நீங்கள் ஏன் இவ்வளோ கவலைப்படுறீங்க?
இல்ல, அவர் ஒரு அஜெண்டாவை பிக்ஸ் பண்ணியிருக்காரு.
விஜய் ஆட்சி வர வாய்ப்பை பற்றி உங்களுக்கு என்ன கவலை? அவர் சொல்றாருங்க, அவர் அப்படித்தாங்க சொல்லுவாரு.
நீங்க சொல்றீங்க நான் நீங்க கூட்டணி வச்சாதான் அடுத்த ஸ்டேஜ் முன்னேற முடியும்னு சொன்னீங்க.
சத்தியமாங்க.
அது அதுக்கும் நான் சொன்னேன், கூட்டணி வச்சா வளர்றதுக்கு பெரிய அளவுக்கு கொஞ்சம் சிரமப்பட்டு தான் வளரணும். ஏன்னா பெரிய கட்சி தான் வளரும். டவுன் ஆனா கூட்டணியும் டவுன் ஆகும். தனியா நின்னா சுத்தமா முடியாது.
தனியாக நின்று அவர் என்ன குட்டிக்கரணம் போட்டாலும் அவர் தனியாக நிற்கும் பட்சத்தில் அவர் பெரியதாக எதையும் சாதிக்க போவதில்லை. அவர் ஒரு வார்த்தை விக்கிரவாண்டி முதல் கூட்டத்தில் பேசும்போது சொன்னார், நான் வந்து யாராவது வரவங்க எங்கள் தலைமையை ஏற்றுக்கொண்டு வந்தால் தயார்னு சொன்னார். ஞாபகம் இருக்கு இல்லையா?
இருக்கு.
அது எதுக்குன்னா அவருக்கு இந்த நான் சொல்கிற புரிதல் இருக்குது. தனியாக நின்னா நம்ம சைபர்ன்றது அவருக்கு தெரியுது. சிவாஜி கணேசன், கமலஹாசன், விஜயகாந்த் கதி தான் தனக்குன்றது அவருக்கு நல்லா தெரியுது. அதனால் அந்த தப்பை பண்ண மாட்டார்னு நான் நம்புகிறேன். ஏன்னா முதல் கூட்டத்திலேயே கூட்டணிக்கு தயார்னு அவர் சொல்கிறது, தனியாக நின்னா அது ஜீரோன்ற கான்செப்ட் அவருக்கும் புரிஞ்சிருக்கு. அவர் ஏடிஎம்கேவோட கூட்டணி போன திமுகவோட சத்தியமாக போக முடியாது. ஏடிஎம்கேவோட கூட்டணி போகிறாரு அப்படின்னா அது டஃப் ஃபைட்டு தான். டெப்டி சிஎம்ஓ விஜய், சிஎம் எடப்பாடி அப்படின்னா அது எப்படி விஜய் தொண்டர்கள் ஓட்டு போடுவாங்களா அப்படின்னா விஜயகாந்துக்கு போடல.
ம்.
திமுகவும் வேணாம், அண்ணா திமுகவும் வேணாம், ரெண்டு பேரும் காலின்ட்டு வந்தவர் மூணாவது எலெக்ஷன்லேயே போய் சேர்ந்தார்ல.
ம்.
நாற்பத்தோரு சீட் வாங்கி இருபத்தொம்போது சீட்டு ஜெயிச்சது யாரால?
ஊழல் எதிர்ப்பு அவரோட சேர்ந்தது.
இல்லை, ஏ அதாவது இதில் இறுதி வார்த்தைன்னு எதுவுமே கிடையாது. நான் மாற்றுன்னு சொல்லிட்டு வந்த விஜய் எப்படி வந்து கூட்டணி போவார்லாம் அதெல்லாம் தாராளமாக போவார். கடந்த காலங்களில் போயிருக்காங்க. ஒரு எலெக்ஷனில் கூட்டணி வச்சு அவர் ஜெயிச்சுட்டு அதுக்கு அடுத்த எலெக்ஷனில் தனியாக போனால் அது வேறு. ஆனால் அந்த அஞ்சு வருஷம் நல்லா பாலிடிக்ஸ் பண்ணணும். விஜயகாந்த் அதை பண்ண துப்புக்கட்டு போய் அவரே நாக்கை துருத்திக்கிட்டு பேசினார். அவருடைய தனி மனித கீழான குணங்களால் அவர் அன்னைக்கு அசம்பிளியில் அவரை பார்த்தவன் அவரை தலைவர்னே ஏற்றுக்க மாட்டான். இன்றைக்கி சில பேர் சொல்கிறாங்க அவர் டால் லீடர்ன்றாங்க, அபத்தமானது. அசம்பிளியில் இந்த அரங்கில் நாம் சொல்ல முடியாத வார்த்தையை அசம்பிளியில் பேசினார். நான் பார்த்தேன், மார்ச் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நாக்கை துருத்தி கொண்டு ஜெயலலிதாவை பார்த்து அவர் சொன்ன வார்த்தை அவலமானது. பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்கள் யாருமே பிரயோகிக்க துணியாத பேசாத வார்த்தை அது. அன்னைக்கு ஆரம்பிச்சது அவரோட டவுன்ஃபால். ஜெயலலிதா சொன்னாங்கல்ல, கவுண்ட் டவுன் ஸ்டார்ட்ஸ்னாங்கல்ல, ஆறு எம்எல்ஏ உருனாங்க. அதுக்கப்புறம் அவரால் தலையெடுக்க முடியல. கூட்டணி இல்லைன்னா நீங்கள் ஜீரோ என்பதற்கு விஜயகாந்த் உங்களுடைய சமகால சரியான உதாரணம். அந்த தப்பை விஜய் பண்ணார்னா காலி, அவரை யாராலையும் காப்பாற்ற முடியாது.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.